அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். வக்ர கிரகம் உங்கள் ஜாதகத்தில், retro planet in your horoscope, இந்த டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். வக்ர கிரகம்ங்கிறது சூரியனிலிருந்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு இந்த இடங்களில் கிரகங்கள் இருந்தால் அது வக்ர கிரகம். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் கிரகங்கள் வக்ர நிவர்த்தி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். வக்ரம் அப்படின்னா ரிவர்ஸ் அப்படின்னு அர்த்தம். எந்த கிரகம் வக்ரமாயிருக்கோ அந்த கிரகம் எந்த பாவத்துக்கு அதிபதியோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனைக்குரியதாகும். சரியான வகையில் அதோடைய பங்கு கிடைக்காது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இப்போது ஒரு ஜாதகத்தில் அவர் தொழில் பண்ணிகிட்ருக்கார். அவருக்கு பத்தாம் அதிபதி வக்ரமாயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவர் செய்கின்ற தொழிலில் ஒரு நிறைவை பெற முடியாது, ஒரு முழு அளவில் பயனை அனுபவிக்க முடியாது. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வக்ரமாயிருக்கு, தொழில் ஸ்தானாதிபதியும் காரா கிரகமும் வக்ரமாயிருக்கு, பாவக கிரகமும் வக்ரமாயிருக்குன்னா இவர் சொந்த தொழிலை செய்யவே கூடாது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த பாவத்துக்கு உரிமையாளராக உள்ளார்களோ அந்த கிரகம் வக்ரமானால் அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடைவதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், வருத்தங்கள், வேதனைகள் இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தில் எந்த பாவங்கள் பாதிச்சிருக்கு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தில் உள்ள வக்ர கிரகத்தை வச்சு சொல்லிடலாம் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தும் பலன்கள் வேறுபடும் என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.